வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. இப்போ இந்த காணொலி என்னன்னா, போன காணொலியோட தொடர்ச்சி தான். இந்த அளவுகள் வந்து நம்ம ஒரு இஸ்லாமிய சகோதரி அமைச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். உயரம் வந்து பதினேழு இன்ச்சு இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து ஒரு ரெண்டு அளவு எடுத்து அமைச்சிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும், ஒரு ரெண்டு அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் உங்கள்கிட்ட வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, பதினேழு இன்ச்சு உயரம் அப்படின்னும் போது நமக்கு அந்த பதினாலு பதினஞ்சு அந்த மாதிரி இடத்துல எவ்வளோ இடுப்பு சுற்றளவு வருது, அந்த பதினேழு இன்ச்சு முடிவில் எவ்வளோ இடுப்பு சுற்றளவு வருது அப்படிங்கிறத நம்ம கேட்டிருந்தோம். அதை எங்களுக்கு வந்து அவங்க எடுத்து அமைச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நடுப்பாடி அளவு, அதுக்கப்புறம் கீழ்ப்படி அளவு, கீழ்ப்படி அளவு எடுத்து அமைச்சிருக்காங்க. கீழ்ப்படி அளவு என்ன அப்படின்னா முப்பத்தி அஞ்சரை. அடுத்தது இடுப்பு அளவு முப்பத்தி நாலு வந்து முடிகிற இடத்துல, அந்த பதினேழு இன்ச்சு முடிகிற இடத்துல முப்பத்தி நாலு தான்றதை உறுதிப்படுத்திருக்காங்க. அடுத்தது இந்த பதினாலு இன்ச்சு பிளவுஸோட உயரம் இது பதினேழு இல்லையா, அந்த பதினாலு இன்ச்சு கிட்ட எவ்வளவு சுற்றளவு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி நாலரை. இந்த ப்ராக்கெட் பண்ணியிருக்கேன் பாருங்க, பதினாலரை ப்ராக்கெட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல வந்து முப்பத்தி நாலரை வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பதினாலு இன்ச்சு கிட்ட முப்பத்தி நாலரை, பதினேழு கிட்ட வந்து முப்பத்தி நாலு, இன்னும் கொஞ்சம் இறங்கி இறங்க இறங்க வந்து கம்மியாக தான் இருக்கு. அப்போ இந்த முப்பத்தி நாலு தான் வந்து நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து எடுக்கிற அளவு வந்து பதினாலு இன்ச்சு வந்து நம்ம பதினாலு பதினாலரை அந்த மாதிரினா அந்த இடத்துல தான் வரும். ஆனால் இவங்களுக்கு வந்து இப்போ இறக்கி போடணும் போது முப்பத்தி பதினேழு இன்ச்சு வந்திருக்கு. பதினேழு இன்ச்சு பிளவுஸ் கிட்ட முப்பத்தி நாலு வந்திருக்கு. அப்போ இறங்கி வர்றதுனால கூடுதலாகலை, கம்மியாக அரை இன்ச்சு குறைஞ்சுதான் இருக்கு. அப்போ இதையே நம்ம எடுத்துக்கலாம் கணக்குல. இதை இடுப்பளவாக நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஏன்னா டாட் நம்ம இடுப்பளவுக்கு இங்கே இருந்து நம்ம டாட் பிடிப்போம், கீழே இருந்து தான் நம்ம டாட் பிடிப்போம். அப்போ இந்த டாட்டை வந்து இயல்பாக நம்ம கீழே இருந்தே ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த அளவு வந்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே அளவுகள் கூடுதலாகும். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு இன்ச்சு கிட்ட முப்பத்தி நாலு இருந்து இந்த பதினேழு இன்ச்சு கிட்ட முப்பத்தி நாலரை இருந்திருந்தா இவங்களுக்கு டாட் பிடிக்கிற விதங்கள் பேக் டாட் பிடிக்கிறது கொஞ்சம் வேற மாதிரி பிடிப்போம், அதுக்கான முறை வேறையா இருக்கும். சரிங்களா? ஒரு ஒரு கட்டிங்க்கும் ஒரு ஒரு அளவுகளுக்கும் ஒரு ஒரு முறைகள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனலில் பாருங்க. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இதை பற்றின விஷயங்கள் நிறைய நம்ம பிளவுஸை தான் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். பிளவுஸில் வந்து நம்ம ரொம்ப தலை சிறந்து வந்துடணும், தெளிவாக வந்துடணும், எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் எப்படி எப்படியெல்லாம் நுணுக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து பிளவுஸில் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? பிளவுஸில் நம்ம பார்த்துட்டோம்னாலே சுடிதாருன்றது அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக வந்துடும். நமக்கு பிளவுஸ் வந்து ரொம்ப முக்கியமான இதாக இருக்குது. ஃபிட்டிங்காக வர போடக்கூடிய போடக்கூடிய ஆடை இது. அப்படின்னும் போது நம்ம வந்து கரெக்ட் ஃபிட்டிங்காக வந்து எப்படியான உடல் அமைப்பு இருக்குது, எப்படியான விஷயங்கள் அவங்களோட விருப்பங்களுக்கு எவ்வளோ இறக்கமாக போடணும், எவ்வளோ எப்படியான இதெல்லாம் வந்து விருப்பத்தையும் பார்க்கணும், அது நம்மளோட கணக்கீடுகளும் கொண்டு வரணும், அவங்களோட உடல் அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நெக்கு லோவாக போடும்போது, ஹை நெக்காக போடும்போது இப்படியான விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இவங்களோட அளவுல நம்ம வந்து கால்குலேஷன் போட்டு அப்படியே கட்டிங்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பேட்டர்ன்களை வந்து விற்கிறாங்க இல்லையா, நிறைய நண்பர்கள் வந்து யூடியூப்ல வந்து பேட்டர்ன் சைஸ் இந்த சைஸ் முப்பத்தாறு முப்பத்தெட்டு நாற்பது அப்படின்னு சொல்லி அவங்க கட்டிங் போட்டு காமிக்கிறாங்க. ப்ளஸ் வந்து நாங்கள் பேட்டர்ன்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. தயவு செய்து நீங்கள் இது மாதிரி இதை அது மாதிரி இதெல்லாம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அது வந்து சாத்தியமே இல்லை. சரியா? அப்போ அது வந்து யாருக்கோ செட் ஆகும், ஒரு அஞ்சு பெர்சன்ட் அஞ்சு சதவீதம் பேருக்குன்னா செட் ஆகும். எப்படி நம்ம வந்து ரெடிமேட் பிளவுஸ் நீங்கள் தேட போகும்போது அதில் வந்து எத்தனை விதங்கள்ல இருக்குது அந்த ரெடிமேட் பிளவுஸ், அதில் எந்த பிளவுஸ் அவங்களுக்கு ட்ரையல் எந்த பிளவுஸ் போட்டு பார்த்து அதில் தான் அவங்க வந்து அதுவும் வந்து அதையும் வந்து கரெக்ஷன் பண்றாங்க. அந்த பிளவுஸ் அவசரத்துக்கு போய் வாங்க போறாங்க, ஒரு ரெண்டு நாள்ல ஃபங்க்ஷனு, வெளியில தைக்க முடியல, கடையில தைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. முதல்ல முதல்ல எடுத்த உடனே கடைக்காரங்கிட்ட போய் தைக்க கொடுப்பாங்க. அவங்க கிட்ட யாருமே தைக்கிறதுலாம் பிஸியா இருக்காங்க, என்னால முடியல அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணாங்கன்னா அப்ப வேற வழி இல்லை, நம்ம போய் ரெடிமேட் எடுப்போம்னு போவாங்க. அவசரத்துக்காக ரெடிமேடுக்கு போவாங்க. அப்போ கூட அவ்வளவு பிளவுஸுங்க தேர்ந்தெடுப்பாங்க, அவ்வளவு தூரம் அதில் பார்ப்பாங்க, அந்த ஃபிட்டிங் எல்லாம் எப்படி சரியா வருதான்னு. இல்லை ஏதோ ஒன்று எடுத்துட்டு வந்துட்டு இங்க வந்து ஆல்ட்ரு பண்ணுவாங்க. ஆல்ட்ரு பண்ணி அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் அந்த பிளவுஸை போடுவாங்க. அப்பவும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போட்டுப்பாங்க. அப்போ ஒரு ரெடிமேட் பிளவுஸுக்குள்ள கூட அந்த கஸ்டமருக்கு எப்படி இருக்கும், இப்போ நம்ம கையில பேட்டர்னா இருக்கு, அந்த பேட்டர்னை வந்து எப்படி நீங்க இவங்களுக்கு செட் ஆகும் தெரியும், இந்த பேட்டர்னு எப்படி இவங்களுக்கு செட் ஆகும், தச்ச பிளவுஸே போட்டு பார்க்கறது தான் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பேட்டர்ன் எப்படி வந்து இவங்களுக்கு செட் ஆகும், ஏன்னா கண்டிப்பா நம்ம வந்து இந்த லைன்ல ஃபீல்ட்ல இருக்கிறதுனால நம்ம சொல்றோம். எதுக்காகனா இது ஒரு சில நண்பர்கள், நம்ம Thaiyal Thurai சார்ந்த நண்பர்கள் சகோதரிகள்லாம் வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு சகோதரி வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்ல. தம்பி நீங்க வந்து நல்ல விஷயமா நிறைய பகிர்றீங்க நம்ம தையல் துறையில, உங்க மேல வந்து நிறைய விஷயங்கள் நீங்க தேடி பண்றதுனால உங்ககிட்ட இந்த விஷயத்தை சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. நீங்க உங்க வாய் மூலமா உங்க சேனல் மூலமா நீங்க வந்து சொல்லுங்க, உங்க மூலமா நீங்க தெரியப்படுத்துங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அது விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதுல உடன்பாடு கண்டிப்பா வந்து இந்த பேட்டர்ன்ல வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா இந்த பேட்டர்ன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வேணா பேட்டர்ன் எடுக்கலாம், அதுவும் நம்ம இவ்வளவு விஷயத்தை பார்த்து இவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அதுலயே கூட நம்ம அடுத்த முறை சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணணும் மாத்தணும் அப்படின்னா நம்ம மாத்துவோம். சரியா? ஒரு ஆளுக்கு நம்ம அளவு எடுத்து எவ்வளவு விஷயத்தை பார்த்து தான் அதுல ஒரு பேட்டர்னாவே உருவாக்குறோம். நம்ம சும்மா ஒரு பேட்டர்ன் முப்பத்தாறு சைஸ்ன்னு எடுத்துட்டோம்னு வைங்களேன், அது எப்படி எல்லா அளவுக்கும் செட் ஆகும். இப்ப நம்ம நல்லா கவனிங்க, இந்த அளவுலயே பாருங்க, பதினேழு இன்ச்சு பிளவுஸ் உயரம், ஓகேவா? இப்ப இது உங்களுக்கு நம்ம பெரும்பாலும் பதினாலு பதினாலு பதினஞ்சுக்கு தாண்டி எடுத்ததே கிடையாது. இப்ப நம்ம சுடிதாருக்கு எடுங்க, சுடிதாருடைய பிளவுஸுக்கு சுடிதாருடைய அளவு எடுக்கலாம். நம்ம என்ன செய்வோம்னா இந்த சுற்றளவு எடுப்போம். சுற்றளவு எடுக்கும் பொழுது எந்த உயரத்துல அந்த சுற்றளவு வருதுன்றதை நம்ம செக் பண்றதுக்காக ஹைட் பார்ப்போம். இப்ப இந்த நடுப்பாடி அளவுன்றது அதுதான். இந்த நடுப்படி அளவு இருக்கு பாத்தீங்களா, இந்த பத்தரை இன்ச்சு கிட்ட தான் நடுப்படி அளவு வைப்போம். இந்த பத்தரை இன்ச்சு கிட்ட தான் வைப்போம். நம்ம பத்து இன்ச்சு கிட்டயோ இல்ல பதினோரு இன்ச்சு கிட்டயோ வைக்க மாட்டோம். ஏன்னா நடுப்படி அளவு அதுதான், அதை எடுக்கிறோம் கணக்கு. அதே மாதிரி அந்த இடுப்பளவு எடுக்கிறோம்னா இடுப்பளவு வந்து எங்க கம்மியா இருக்குன்ற ஒரு ரவுண்ட் எடுப்போம். அந்த ஹைட் எவ்வளவு வருதுன்னு எடுப்போம். இப்ப அந்த ஹைட்டு தான் அந்த பதினாலு பதினாலுன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்ப இவங்களுக்கு பாருங்களேன், இந்த பதினாலு அந்த இடத்துக்கு அப்புறம் திரும்ப வந்து அப்படி நம்ம அந்த சுடிதார் ஷேப் பாருங்க, இப்படி வந்து திரும்பும். சுடிதார் ஷேப் அப்படி தானே, பாடி அமைப்பு இப்படி மேல வந்து பாடி வந்து அப்ப திரும்ப உள்ள போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகும். அப்ப அந்த சைடு ஓப்பன் வர இடம் வந்து சீட்டு சுற்றளவு வரும். அந்த சைடு ஓப்பன் நம்ம கணக்குல எடுப்போம். அந்த நம்ம அளவு எடுக்கும்போது அந்த வாய்ப்பு வந்து அந்த சைடு ஓப்பனோட அளவை வந்து இதுல யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல சீட்டு சுற்றளவு எடுப்போம். அந்த சைடு கட்டு சில பேர் சைடு கட்டு மேலே வருவாங்க, மேலே கேட்பாங்க. இருபது இருபத்தோரு இன்ச்சு கிட்ட வந்து சில உடம்புக்காரங்களுக்கு அந்த சீட்டு சுற்றளவும் சரியா மேட்ச் ஆகும். ஆனா அதே ஆளு மேல இன்னும் கொஞ்சம் மேல எனக்கு வேணும், ஏன்னா அது அவங்க விருப்பம். சைடு ஓப்பன் வந்து எனக்கு பதினெட்டுல தான் வேணும், எனக்கு மேலேயே வச்சிருங்க, சைடு ஓப்பனை கீழே இறக்கி வைங்க, எப்படின்னா இருபத்தி நாலு கிட்ட வைங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அது அவங்க விருப்பம் தான். நம்ம அந்த இடத்துல எடுத்துட்டு ஆனா நம்ம சீட்டு சுற்றளவு தனியா எடுப்போம், அந்த ஹைட்டும் எடுப்போம், அப்புறம் சைடு ஓப்பன் கிட்ட எடுப்போம். அதே மாதிரி அந்த ஷேப் திரும்புற இடம் இருக்கு பாருங்க, அந்த திரும்புற இடத்துக்கிட்ட எவ்வளவு ஹைட்ல அது திரும்புது அந்த ரவுண்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் அதோட மீதி அளவுகள் கீழே கீழே வரும், அப்படியே ஷேப்பா திரும்பும். அப்ப பிளவுஸ்க்கு நம்ம அதை தான் கணக்குல போட்டு தான் இவங்களை வந்து இந்த கட்டிங் நிறுத்தி வச்சிருந்தோம். அவங்க அந்த அளவு வந்து அனுப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் தெளிவா நம்ம பார்த்து பண்ணலாமே. ஏன்னா நான் வந்து உங்களோட பகிர்றேன், அப்ப ரொம்ப ரொம்ப தெளிவா நம்ம வந்து தெரிஞ்சு பண்ணும் பொழுது நீங்க அதன் மூலமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாமேன்றதுக்காக நம்ம நிறுத்தி வச்சிருந்து இப்ப அவங்ககிட்ட இருந்து கேட்டதுக்கு அப்புறம் கிளியர் பண்ணிட்டு திரும்ப நம்ம இதை ஆரம்பிக்கிறோம். கட்டிங்குள்ள இப்ப போறோம். சரியா? இப்ப எப்படின்னா பாருங்க, நடுப்படி அளவு நாற்பதரை, அது வந்து இந்த பத்தரை கிட்ட. ஓகேவா? அடுத்தது கீழ்பாடி அளவு முப்பத்தி அஞ்சரை. கீழ்பாடி அளவு நம்மளாம் கணக்கு போடுவோம். நம்ம என்ன கணக்கு போடுவோம்? இந்த நடுப்பாடி அளவையும் எடுக்க முடியாது. ஏன்னா இந்த கீழ்பாடி அளவு ரொம்ப நுட்பமா எடுக்க வேண்டிய இடம். அது வந்து இப்படி கரெக்டா அந்த யோக்கு போய் உள்ள உட்கார்ற இடம், அந்த வெஸ்ட்டுக்கு கீழே அந்த பாயிண்ட்டுக்கு கீழே கரெக்டா அந்த பாயிண்ட் பிளஸ் வந்து உள்ள போய் உட்கார இடம். அப்ப அந்த இடத்துல எடுக்கணும்னா கொஞ்சம் நுட்பமா எடுக்கணும். அப்ப வந்து எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குன்னா நம்ம வந்து கணக்கீடு போடுவோம். எந்தெந்த அளவுகள்லாம் எடுக்க முடியலையோ அதை கணக்கீடு போடுவோம். ஆனா கணக்கீடு போட்டாலும் பக்காவா மேட்ச் ஆகிற மாதிரி கணக்கீடு போடுவோம். சும்மா ஏதோ பத்தொன்பது ரூபா போடணும்னு போட மாட்டோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதுல மேம்படுத்தி மேம்படுத்தி கரெக்டா அவங்களுக்கு செட் ஆகணும். அந்த இடம் மிஸ் ஆயிடக்கூடாது. எல்லாமே நம்ம வந்து கணக்கு போட்டாலும் சரியான கணக்கு போட்டு பக்கவா அவங்களுக்கு பிட்டி போட்டாங்கன்னா அப்படியே அம்சமா இருக்கணும், எடுத்த மாதிரி இருக்கணும். அந்த எடுத்திருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொண்டு வரணுன்றதை தான் நம்ம எடுக்கிற போது சில அளவுகளை நம்ம அதுல அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியதை கத்துக்கிறோம். ஏன்னா எடுக்க முடிஞ்சவங்க எடுத்துடுறாங்கன்னா இப்ப இந்த அளவு எடுத்துட்டாங்க, இப்ப இதுல நம்ம வந்து கத்துக்கிறோம், நம்ம பாடங்கள் கத்துக்கணும். இதுல இருந்து நம்ம எப்படி நம்ம கணக்கீடு போடுறது சரியா, நம்ம கணக்கீடு போடுறது சரிதானா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். ஓகேவா? இப்ப இப்ப எத்தனை பேருக்கு இது மாதிரிலாம் வருது, எத்தனை பேருக்கு நம்ம கணக்கீடு போடுறது சரியா வருது, எத்தனை பேருக்கு நம்ம கணக்கீடு போடுறது தவறா வருது. அப்ப அதுல பெரும்பாலும் நம்ம கணக்கீடு போடுறது சரியா வருதுன்னா அந்த கணக்கீடு நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இல்ல தவறா வருதுன்னா அப்ப அந்த கணக்கீடை மாத்துவோம். இதுதான் நம்மளோட மேம்படுத்துறதுக்கான வழி. இதுதான் நம்ம மேம்படுத்துறதுன்றது இதுதான். நம்ம செய்யறது சரிதான் அப்படின்றது கிடையாது. அப்ப அந்த பேட்டர்னை வந்து நீங்க நம்ம செய்யறதா கரெக்ட், நான் செய்யற மெத்தேடு கொடுங்கன்னா அவங்களோட விருப்பம் எப்படி இருக்கும், அவங்களோட உடல்வாகு எப்படி இருக்கும், அவங்களோட மேல்பாடு என்ன, நடுப்பாடு என்ன, இடுப்பளவு என்ன. இந்த இடுப்பளவு பாருங்க, இடுப்பளவு நம்ம நினைச்ச மாதிரி இல்லையே, மாறி இருக்கு பாருங்களேன். இப்ப இடுப்பளவு இப்ப எவ்வளவு வந்துருக்கு நான் காமிச்சேன் இல்லையா, இது கீழ்படி அளவு. இடுப்பளவு பாருங்க, பதினாலு கிட்ட முப்பத்தி நாலு, பதினேழு கிட்ட முப்பத்தி நாலு. அவங்க கிட்ட திரும்ப திரும்ப நான் வாய்ஸ் கணக்கு போட்டு கரெக்டா செக் பண்ணிக்கலாம்னு கேட்டிருந்தேன். அவங்களும் வாய்ஸ் மெசேஜ் எனக்கு போட்டிருந்தாங்க. இல்லைன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்திருக்கு, நான் டெய்லர் கிட்ட போய் எடுத்தேன்னா அப்படின்னு சொல்லி ஒரு மகளிர் டெய்லர் கிட்ட போய் எடுத்திருக்காங்க. அவங்க கரெக்டா எடுத்து கரெக்டா தெளிவா எடுத்து சொல்லியிருக்காங்க. முப்பத்தி நாலு இடுப்பு பதினாலு கிட்ட வந்து முப்பத்தி நாலரை, அப்ப பதினேழு கிட்ட குறையுது பாருங்க. இப்ப இப்படியான உடல்வாகு இருக்கு. அப்ப நம்ம எப்படி கணக்கு நம்ம எடுத்து இந்த ஒரு பேட்டர்ன் வச்சு செய்வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மேல்பாடியும் நடுப்பாடியும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கணும், எவ்வளவு வித்தியாசம் இருக்கணும், ரெண்டு இன்ச்சு வித்தியாசம் இருக்கணுமா, இல்ல ஒரு இன்ச்சு வித்தியாசம் இருக்கணுமா, இல்ல ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு வித்தியாசம் இருக்கணுமா, இல்ல நாலு இன்ச்சு, என்ன கணக்குல பேட்டர்ன் எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம அளவை பார்த்தா தானே தெரியும் அவங்களுக்கு நாலு இன்ச்சு வித்தியாசமா, மூணு இன்ச்சு வித்தியாசமா, ரெண்டு இன்ச்சு வித்தியாசமா, சமநிலையில இருக்கா, மைனஸ்ல இருக்கான்னு.
மைனஸ் கூட ஆயிருக்கு. நான் பார்த்திருக்க அளவு மைனஸ் நம்ம எடுத்திருக்க அளவு வந்திருக்கு. மேல்பாடி அளவை விட நடுப்பாடி அளவு கம்மியாயிருக்கு, அரை இன்ச்சுல இருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும். அப்போ இப்படியான அளவு இருக்கும்போது இந்த பேட்டர்னை எப்படி நீங்க தைச்சு எப்படி கொடுத்து அவங்க போட்டு பார்த்து கடைசியில அது வந்து ஒரு சேலை சேலையில இருந்து தைச்சிருப்பீங்க, ஒரு சேலை ஜாக்கெட்டு காசு கொடுத்து எடுத்து வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க கேட்பாங்கல்ல, நான் காசு கொடுத்து வாங்கின துணியை எப்படி பாழாக்கிட்டீங்களேன்னு கேட்பாங்க. அப்ப நீங்க இந்த டெய்லர் கடையில இருந்து நம்ம தொழில் வந்து வெளியில போற மாதிரி ஆயிடும். அப்பதான் மனசு கஷ்டம் வருது உங்களுக்கு. அப்போ நம்ம கத்துக்கிறத சரியா கத்துக்கலாம். இப்போ உங்க வந்து உங்களை வந்து என்னன்னா ஆரம்ப நிலையில இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி ஏமாத்துறாங்க நிறைய பேர். நல்லா அனுபவசாலிங்க வந்து அந்த பேட்டர்ன் வாங்க மாட்டாங்க. நம்ம அனுபவசாலி ஆகணும்னா நம்ம என்ன பண்றோம், ஒரு ஒரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு தெளிவா பொறுமையா வராங்க. ஒன்றும் அவசரமே இல்லை. நம்ம ரொம்ப நுணுக்கங்கள் வாய்ந்த விஷயம் இது. அப்ப நம்ம கொஞ்சம் படிப்படியா வரலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்க ஆரம்ப நிலையில பிசினஸா இருக்கிறவங்களா இருந்தாலும் ஆரம்பத்தில் இருக்கிறவங்க யூடியூப்ல பாருங்க, ட்ரை பண்ணுங்க, இந்த மாதிரி கணக்கீடுகளை பாருங்க. கணக்கீடுகள் போட்டு ஒரு ஒருத்தருக்கும் மாறுபடுற அளவுகள் யாராவது யூடியூப் சேனல் எல்லாம் பண்றாங்க, அதெல்லாம் பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கும். அந்த மாதிரி அதுல இருந்து நீங்க நிறைய விஷயத்தை எடுத்துக்கோங்க. அதுல மைனஸ் இருந்தாலும் அதை விட்டுட்டு பிளஸ் கொஞ்சம் கொண்டு வாங்க. அந்த மாதிரி நான் நிறைய சேனல்கள்லாம் பார்த்திருக்கேன், சில சில டிப்ஸ்கள்லாம் கூட எடுத்திருக்கேன். நம்ம நண்பர்களோட பார்ப்பேன். நான் பண்ணும்போது என்னோட அனுபவத்திலிருந்து நான் சில விஷயங்களை கத்துருக்கேன். இப்படிதான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து மேம்பட்டு வர்றோம். ஆனா ஏதோ ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க நம்ம அதை அப்படியே செஞ்சிடலாம், அவங்க சொல்றது சரி அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா இருக்காது. அதுவும் பேட்டர்னுக்கு வந்து ஒரு மெத்தடு அவ்வளவுதான். அந்த ஒரு மெத்தடு செட்டே ஆகாது, அது ஒருத்தருக்கே செட் ஆகாது. அந்த ஒரு மெத்தடு ஒருத்தருக்கு செட் ஆகாது. அப்ப நிறைய பேருக்கு நீங்க எல்லாருக்குமே செஞ்சு தரணுமே. நீங்க என்ன பண்ணுவீங்க, அப்பர் சைஸ் இந்த மேல்படி முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு சைஸ், இந்த முப்பத்தெட்டு சைஸ்ல நாற்பதரை இதே மாதிரி இடுப்பளவு இந்த மாதிரி பதினேழு இன்ச்சு கிட்ட வந்து முப்பத்தி நாலு, இந்த மாதிரி கீழ்பாடி, இவங்களுடைய ஆமுல் அளவு, இவங்களோட சோடு அளவு, இதெல்லாம் வருதான்னு நீங்க செக் பண்ணுங்க. அதே மாதிரி இவங்க நெக் அளவு எவ்வளவு கேட்டிருக்காங்க, இவங்களுடைய நெக் அளவு இறக்கம் எவ்வளவு, இந்த இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம வந்து கணக்கெல்லாம் வைப்போம். காலர் கேட்கறாங்களா, ஹை நெக் கேட்கறாங்களா, லோ நெக் கேட்கறாங்களா? அப்ப எல்லாருக்குமே எட்டு இன்ச்சு நெக்கு இல்ல பத்து இன்ச்சு நெக்கு ஒன்பது இன்ச்சுக்கு வெட்டி கொடுத்துடலாமா? அப்ப அது எப்படி, அது அவங்க ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரியா? அப்ப அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறவங்க வந்து வேலை திறமைக்குள்ள போக முடியாது, அடுத்த மேம்படவே முடியாது. அப்ப நம்ம ஏதோ ஒண்ணு பண்றோம் அப்படின்றது அதுல பண்றவங்க பண்ணிக்கலாம். ஆனா நம்ம நம்ம பதிவு பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நம்ம தையல் துறையில சரியான கணக்கீடு போட்டு இப்ப அவங்களே வந்து கட்டிங் முறை இதுதான், இந்த இடத்துல இப்படி வந்தா இந்த அளவு வச்சுக்கோங்க, நாற்பது வந்தா இதை வைங்க, இது நாற்பத்தி ரெண்டு வந்தா இந்த இடத்துல நாற்பத்தி ரெண்டு கணக்கு கணக்கு வைங்க அப்படி சொல்லி கொடுத்து அந்த மாதிரி இந்த கணக்கீடு போடும்போது இந்த டாட்டோட அளவு இப்படி மாத்துங்க, இது சோடை வந்து இப்படி மாத்துங்க, இப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க அதை எடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் இங்க வைங்க, இவ்வளவு வைங்க, ரெண்டரை இவ்வளவு வைங்க, மூணுனா இவ்வளவு வைங்க, இந்த பாடினா இவ்வளவு வைங்க, இந்த பாடினா இவ்வளவு, அதுவும் நான் வச்சு வெட்டி வச்சிருக்கேன், நீங்க இதை வச்சு போய் தச்சு கொடுங்க சூப்பரா வரும் அப்படின்னு சொல்றாங்கன்னா இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் தெரியல. உங்களோட அனுபவத்தை நீங்க எனக்கு சொல்லுங்க. வாங்கி செஞ்சவங்க நான் சரியா தான் பண்ணிட்டு இருக்கேன், நான் சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் நீங்க எனக்கு பதிவுல சொல்லுங்க. எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி வாங்கி நான் ஏமாந்துட்டேனா, இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இது சத்தியப்படலை, இவ்வளவு காசு கொடுத்து வாங்கி கடைசியில எனக்கு இது இல்லை, எனக்கு இந்த மாதிரி சரியா வரல எப்படி இந்த அந்த வந்து அனுபவத்தையும் உங்களோட அனுபவத்தையும் கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம உங்களுக்கு கால்குலேஷன் போட்டு கணக்கீடு போட்டுட்டு அப்படியே கட்டிங்குள்ள போயிடலாம். ஓகேவா? ஓகே.
நம்ம இப்போ வந்து கணக்கீடு போட்டு வச்சுட்டோம். இப்போ பாருங்க, நான் போட்டு வச்சுட்டேன். அதை எப்படி போட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் டக்கு டக்குன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அதை முடிச்சோன்னா அப்படியே நம்ம அடுத்தது கட்டிங்குள்ளே போயிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து முன் உயரம் எல்லாமே எழுதி வச்சுருந்தோம். முன் உயரம் யோக்கோட அளவு என்ன அப்படின்றதை நம்ம பார்த்துருந்தோம். இந்த கணக்கீடு வந்து எப்படி போட்டிருந்தோம் அப்படின்னா, முன் உயரம் பதினேழு உயர இடத்துலேருந்து முன் உயரம் நம்ம குறைப்போம். பெண் உயரம் தான் எடுக்கிறது. முன் உயரம் நம்ம வந்து குறைக்கணுமா இல்லை சமநிலையை வைக்கணுமா இல்லை அதிகப்படுத்தணுமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த இடுப்புக்கும் நடுப்பாடிக்கும் உள்ள வித்தியாசம் என்னவோ அதை பார்த்துட்டு எட்டு இன்ச்சு இருந்ததுன்னா மூன்று இன்ச்சு மைனஸ் மூன்று இன்ச்சு யோக்கு வைப்போம். யோக்குலேருந்து நம்ம கணக்கீடுக்குள்ளே போகிறதுக்காக யோக்கு வைப்போம். யோக்கு வந்து இப்போ ரெண்டு மூணு தான். அப்போ மூணு இன்ச்சு அப்படி வைக்கிறோம் அப்படின்னா எதனால் மூணு இன்ச்சு வைக்கிறோம் அப்படின்னா அந்த வித்தியாசம் வந்து குறைவாக இருக்குது. எட்டு இன்ச்சு இல்லை, ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதத்தில் நம்ம குறையும் பொழுது குறைச்சிருவோம். அப்போ அதில் யோக்கு வந்து மூணு இன்ச்சுன்றத கணக்கில் எடுத்திருந்தோம். அந்த மூணு இன்ச்சு அப்படின்னும் போது அரை இன்ச்சு குறைஞ்சிது. அந்த அரை இன்ச்சு தான் நம்ம குறைக்கிறோம். அரை இன்ச்சு பதினேழு இன்ச்சு பேக்லேருந்து அரை இன்ச்சு குறைச்சி எடுத்துட்டோம். இது ஏற்கனவே நம்ம போன காணொலியில் நம்ம தெளிவாக பார்த்துருந்தோம் முந்தின காணொலியில். இப்போ நம்ம வந்து கணக்கீடுகள் மொத்தம் பண்ணுறதுனா அதோட சேர்த்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேவா? அப்போ இந்த யோக்கு வந்து பதினாலு இன்ச்சு உயரமாக இருக்கும் பொழுது இந்த யோக்கு வந்து மூணு இன்ச்சு இருந்திருக்கும், பதினாலு இன்ச்சு உயரமாக இருந்திருந்தா. இப்போ இதுல வந்து என்னவா இருக்குன்னா பதினேழு இன்ச்சு உயரமா இருக்கு. அப்போ அந்த யோக்கு அந்த ஃபிட்டிங் வந்து சரியா வரணும் அப்படின்னா நம்ம வந்து யோக்கு ஒரு அளவு அதிகரிக்கிறோம். அப்போ அதில் ஆறு இன்ச்சு வைக்கிறோம். அதே யோக்கு ஒரு ஃப்ரண்ட் பக்கம் ஆறாக நான் மார்க் போட்டுக்கிட்டேன். இந்த யோக்கோட மார்க் வந்து ஃப்ரண்ட் பகுதியில் ஆறு இன்ச்சு, ஓகேவா? அப்போ முன்பகுதி முடிஞ்சிருச்சு. ஃப்ரண்ட் நெக்கு ஏழு, பேக் நெக் வந்து எட்டே கால். இப்போ நம்ம வந்து ஷோல்டர் எவ்வளோ மைனஸ் பண்ணணும், அப்போ ஏ கணக்கோட இந்த நெக்கோட அகலம் எவ்வளோ வைக்கணும், அகலம் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு பார்க்கணும். அப்போ இந்த முன்பகுதி அளவு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஏழு இன்ச்சு நெக்கு. முன்பகுதி எது மேலே இருக்கோ அது வந்து ஏழு இன்ச்சு, ஓகேவா? எந்த நெக்கு மேலே இருக்குன்னு பார்க்குறோம். ஏழு இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு தான் மேலே இருக்குது. அதனால ஏழு இன்ச்சுன்றதுனால அதில் பாதி மூன்றரை மூன்றரை இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணிட்டோம். இதில் வந்து மூன்றரை இன்ச்சு மைனஸ் போக மீதி பதினொன்றரை இன்ச்சு வருது. இப்போ இதை வந்து இதில் வந்து கணக்கீடுக்குள்ள கணக்கீடு போடணுமான்றதை பார்க்கணும். கணக்கீடுக்குள்ள கணக்கீடு போடுறதா இருந்தால் இந்த மேல்படி அளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேல்படி வந்து முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி நாலுக்குள்ள தான் இந்த கணக்கீடு. அப்போ அதுக்கு அதிகமாகவோ அல்ல அதுக்கு கம்மியாக வந்தால் கணக்கீடுக்குள்ள கணக்கீடு போடுவோம். ஆனால் இதில் வந்து அந்த வரல, முப்பத்தி எட்டு இருக்கிறதுனால கணக்கீடுக்குள்ள கணக்கீடு போட வேண்டிய தேவை வரல, ஓகேவா? அடுத்தது இந்த இதுல இந்த இதுல வந்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கா, அதாவது நம்ம கணக்கீடுக்குள்ள கணக்கீடு போட்டுட்டு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கான்னு பார்க்கணும். என்ன இந்த சோல்டு வந்து, ஏன்னா சில பேருக்கு சோல்டு தேவை, இந்த மாதிரி மைனஸ் பண்ணி கரெக்டாக வச்சுட்டோம், சோல்டு லைட்டாக லூஸ் வருது, லைட்டாக இந்த இடத்துல லூஸ் விழுகுது, இன்னும் கொஞ்சம் டைட்டாக இருந்தால் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் எனக்கு சோல்டு ப்ராப்ளம் வராமல் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு அந்த ஒரு சின்ன மைனூட்டான விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ நம்ம எதனால வருதுன்ற அடிப்படை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்போ அதுக்கான ஒரு வழிமுறையை நம்ம பண்ணணும். அப்போ அதில் கூடுதலாக நம்ம சிறப்பு கவனம் செலுத்துறோம். அது என்ன அப்படின்னா சிறப்பு கவனம் செலுத்துறோம்னா இப்போ இன்னொன்று செக் பண்றோம். என்ன பார்க்குறோம் அப்படின்னா இப்போ இருங்க, மேல்பாடி அளவு முப்பத்தெட்டு, அதுல பாதி முப்பத்தெட்டுல பாதி பத்தொன்பது, பத்தொன்பதுல ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணா பதினேழு இன்ச்சு ஆம்கோல். நீங்க பாருங்க, பதினேழு இன்ச்சு ஆம்கோல் வருது. பதினேழு இன்ச்சு ஆம்கோல் இதுல இருந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணா ஷோல்டர் வரணும் பதினஞ்சு. இதுல இருந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணா ஷோல்டர் வருது, ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணி பதினஞ்சு வருது. அப்ப இது வந்து ஒரு கணக்கீடு போடுற அளவுக்குள்ள இருக்கு. ஆனா இந்த இந்த அளவு மட்டும் கணக்கிற்குள்ள உட்காருது. ஆனா மத்ததெல்லாமே கணக்கீடுகள் வேற மாதிரி இருக்கு. அதாவது ரெகுலர் கணக்கு, பொதுவான கணக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த கணக்குல இந்த இது மட்டும்தான் வருது. ஓகேவா? அப்ப பொதுவான கணக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுமா? மேல்படி நடுப்படி இடுப்புக்கெல்லாம் செட் ஆகாது. பதினேழு இன்ச்சு உயரம், இதுக்கு வந்து நம்ம இவ்வளவு இறக்க வைக்கும்போது அதை என்னன்னு பார்க்கணும். அப்ப அதுதான் அந்த அந்த பேட்டர்னை பத்தி கூட சொல்லும் பொழுது நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கணக்கீடுகளை வந்து நம்ம தெளிவா நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்குமே என்ன வருதோ அதுதான் பார்க்கணும். இப்ப இந்த அளவுகள் வந்து இதே நம்ம கூடுதலா வந்தாலும் நம்ம பண்ணுவோம். இந்த அளவு வந்து ஆம்கோல் அளவு கூடுதலா வந்தா அதுல கூடுதல் சிறப்பு கவனம் செலுத்துவோம். சோல்டர் கூடுதலா வந்தா அதுல சிறப்பு கவனம் செலுத்துவோம். ஆம்கோல் அளவு குறையா வந்தா இது மாதிரி வருது. எவ்வளவு அளவு நம்ம பார்த்துருக்கோமே. இப்ப இதுல வந்து பதினேழு இன்ச்சு வந்திருக்கு, இதுல வந்து பதினஞ்சு இன்ச்சு வந்திருக்கு. இந்த மேல்பாடி அளவு முப்பத்தெட்டு. ஆனா இதே முப்பத்தெட்டு இன்ச்சு பாகங்களுக்கு இந்த பதினேழு இந்த பதினஞ்சு வருதா? நல்லா கவனிச்சு பாருங்க. ஏற்கனவே அளவுகளை பாருங்க. நிறைய அளவு நம்ம இதுலயே நம்ம சேனல்ல நம்ம நிறைய பண்ணிருக்கோம். பதினெட்டு வந்திருக்கு, பதினெட்டுலையும் வந்திருக்கு, அதே மாதிரி பதினாறையும் வந்திருக்கு. அதே இதுல இருந்து ரெண்டு இன்ச்சு இல்லாம இதே சமநிலை சோல்டரும் ஆம்கோலும் சோல்டரும் சமநிலைக்குள்ள வந்திருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல ரெண்டு இன்ச்சு இல்லாம இதுல ஒரு இன்ச்சு மட்டும் மைனஸ் ஆகியிருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம கூடுதல் கவனமா செலுத்த வேண்டியது இருக்கு. ஓகே, இதுல நம்ம வந்து இதுல வந்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அளவுக்கு வந்து இந்த கணக்குக்குள்ள வந்திருக்கு. அதனால இந்த பதினொன்றை அப்படியே வச்சுட்டோம். ஓகேவா? இது வச்சும் சோல்டர் கவனம் வருதுன்னா நான் மார்க் போடும் பொழுது நான் உங்களுக்கு விஷயம் சொல்றேன். அதுக்கான சிறப்பு கவனம் நம்ம பார்த்துக்கிடுவோம். இது இது ஓகே. இதுல வந்து ப்ராப்ளம் வராது, மேக்ஸிமம் வராது, கரெக்டாக தான் வரும். நம்ம ஏன்னா இது அப்ளை பண்ண விஷயங்கள் தான். ரைட்டு. இந்த பதினொன்றரை இன்ச்சு இப்ப இந்த நெக்கோட அகலத்துக்கு வந்துருவோம். இந்த பதினொன்றையில பாதி எவ்வளவு? பதினொன்றையில பாதி அஞ்சே முக்கால். சரிங்களா? அஞ்சே முக்கால். அது கூட ஒரு கால் இன்ச்சு ஆட் பண்ணி ஆறு இன்ச்சா நெக்கோட அகலத்தை ரவுண்டா வச்சுக்கிட்டோம். இப்ப இவங்களுக்கு தேவைன்னா ஆறரையும் நம்ம வைக்கலாம். ஆறரை இன்ச்சு வைக்க வேண்டிய தேவை தான். ஏன்னா நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அரை இன்ச்சு கூட கூட வச்சு கழுத்தோட அகலம் ஆறரை வைக்கலாம். இப்ப நம்ம ஆறு தான் வைக்கிறோம். தேவைப்பட்டா அவங்களுக்கு தேவைன்னா நம்ம ஆறரை கூட வச்சுக்கிட்டோம். ஆனா ஆறரை வச்சாலும் இந்த சோல்டர்ல எந்த ப்ராப்ளமும் பண்ண தேவையில்லை, எந்த மாற்றங்களும் பண்ண தேவையில்லை. இந்த சோல்டர் பதினொன்றை வச்சது வச்சதாவே இருக்கலாம், தப்பு இல்லை. இப்ப இன்னும் அவங்க வந்து ஏழு இன்ச்சு கேட்கறாங்க. சில பேருக்கு விருப்பம் வந்து கழுத்தோட அகலம் அதிகரிக்க கேட்கறாங்கன்னா ஏழு இன்ச்சு கூட கேட்கற கேட்கறாங்கன்னு அர்த்தம். இப்ப நம்ம ஸ்மால் சோல்டர் சொல்லி கட்டிக்க சாட்டுவாங்க. இந்த ஸ்மால் சோல்டர் இருக்குல்ல, சின்ன சோல்டர், அதை வந்து சின்னதா வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட கணக்கு சொல்றாங்க அப்படின்னா கழுத்து அகலம் அதிகமா தேவைன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? அது ஸ்மால் சோல்டர் பெருசா வேணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா கழுத்து அகலம் குறைக்கணும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுல நம்ம கழுத்தை தான் நம்ம கணக்குல எடுக்கிறோம். இந்த ஸ்மால் சோல்டர் சின்ன சோல்டர் மட்டும் நம்ம கணக்குல எடுத்துட்டோம். இந்த சோல்டர் எவ்வளவு வச்சுக்கோங்க, சின்ன சோல்டர் எவ்வளவு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எவ்வளவு வச்சுக்கோங்கன்னா தைச்சா எவ்வளவு வரும், தைச்சதுக்கு அதுக்கு தையலுக்கு எவ்வளவு வரும், இதெல்லாம் தெரியாம வைக்கும் பொழுதுதான் அந்த ஸ்மால் சோல்டர் கணக்குல கொண்டு போகும்போது தான் நம்ம வந்து மேம்பட முடியாம ஆயிடுது. அப்ப எவ்வளவு மாற்றங்கள் இருக்கு, எவ்வளவு முழு சோல்டர் எவ்வளவு இருந்துச்சு, எவ்வளவு மைனஸ் பண்றோம், அப்ப இனிமே வந்து வேறவங்களுக்கு எவ்வளவு மைனஸ் பண்ணணும், இன்னும் மற்ற நெக் அளவு கூடும்போது கூடும்போது என்ன பண்ணணும், அதெல்லாம் தெரியாம போயிருது. ஓகேவா? அதனால நம்ம இந்த வழிமுறையில வந்துட்டோம்னா ஈஸியா நம்மளால கணக்கீடு போட்டு பண்ற பொழுது ஏத்தணுமா இறக்கணுமா கூட்டணுமா குறைக்கணுமா எல்லாமே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதை நம்ம மேம்படுத்திக்க முடியும், நம்ம நம்ம கலையை நம்ம வளர்த்துக்க முடியும். ஓகேவா? ரைட்டு. இப்ப நம்ம வந்து இந்த பதினொன்றரை இது எல்லாமே முடிவாயிடுச்சு, சோல்டர் வரைக்கும் முடிவாயிடுச்சு. நெக்கு ஃப்ரண்ட் நெக் ஏழு, பேக் நெக் எட்டே கால், இதெல்லாம் ஓகே. இப்போ நம்ம மேல் பாடியை பிளஸ் மைனஸ் பண்ணணுமான்றதை பார்த்துருவோம். அதுக்கு மாதிரி இந்த கையோட இதுல பாருங்க, கை உயரம் கை டிக் பண்ணிட்டோம், கை சுற்றளவு டிக் பண்ணிட்டோம், ஆம்கோல் அளவு பதினஞ்சரை, அரை இன்ச்சு மட்டும், அது அடுங்கி சுற்றளவு பதினஞ்சு பிளஸ் அரை இன்ச்சு வைக்கிறோம். அடுங்கி சுற்றளவு அரை இன்ச்சு மட்டும் பிளஸ் பண்ணுவோம். நம்ம எப்பவுமே அதை எடுக்கிறதுக்கு எதனாலனா எடுக்கும் பொழுது இந்த ஆம்கோலை இப்படி எடுக்கிறதுக்கும் ஆம்கோல் அளவு இப்படி எடுப்போம், அடுங்கி சுற்றளவு இப்படி எடுப்போம். அப்ப இந்த இந்த டேப் வந்து கரெக்டா அப்படி உள்ள போய் உட்காருதா, கொஞ்சம் நழுவு இருக்குதா, நழுவு இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் நம்ம வந்து அரை இன்ச்சு கூடுதலா வைக்கிறோம். இறங்க இறங்க அளவு குறையும், ஏற ஏற அளவு கூடும். அப்ப ஒரு புள்ளி இறங்கி இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அனுபவம் தான் இதுவும், நம்ம தைக்கும் பொழுது ஃபிட்டா இருக்கு அப்படின்னு. இப்ப இந்த அரை இன்ச்சே கூட சில பேருக்கு இன்னும் கூட எனக்கு ஒரு இன்ச்சு வைக்கிற மாதிரி இருக்கலாம். பதினஞ்சுன்றது கூட ஒரு இன்ச்சு வச்சு பதினாறு கூட வைக்க வேண்டிய தேவை வரலாம். அவங்க கரெக்டா எடுத்தாங்களா இல்ல கொஞ்சம் இறக்கி எடுத்துட்டாங்களான்னு தெரியாது. அப்ப அதுல நம்ம வேணும்னாலும் நம்ம மேம்படுத்திக்கலாம். ஆனா நம்ம பொதுவா அரை இன்ச்சு நம்ம வைக்கிறோம் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு. ஏன்னா இதெல்லாம் அனுபவ பாடங்கள்ல இருந்து நம்ம பண்றது. ஓகேவா? அடுத்தது ஆம்கோல் அளவு பதினேழு அப்படியே வச்சிடுறோம், வேற எந்த மாற்றமும் கையில கிடையாது. நெக்கு நம்ம பார்த்துட்டோம், யோக்கு பார்த்துட்டோம். இப்ப மேல்பாடி நடுப்பாடியை மட்டும் பார்த்து கணக்கிட்டு போட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். மேல்பாடி அளவு எடுத்த அளவு நம்ம அப்படியே வைப்போம். எப்ப அப்படி வைப்போம்னா இந்த பேக் நெக் வந்து எட்டரை இன்ச்சு இருக்கும் பொழுது எட்டரை எட்டுல இருந்து ஒன்பது இருந்தாலே நம்ம அப்படிதான் வைப்போம். இது எட்டே கால் இருக்கு, ஆனா முப்பத்தி எட்டு எட்டே கால் இன்ச்சு இருக்கு. சரியா? அப்ப நான் என்ன பண்ணிருக்கேன், அப்படியே எடுத்த அளவு வைக்கலாம். ஒரு கால் இன்ச்சு மட்டும் அரை இன்ச்சு மட்டும் நான் எக்ஸ்ட்ரா ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ஒரு அரை கால் அரை இன்ச்சு நம்ம ப்ரெஸ் வச்சிருக்கேன். ஓகேவா? ஏன்னா இது ஒன்பது இன்ச்சு தொட்டு இருந்ததுன்னா நான் அப்படியே தான் வச்சிருப்பேன். ஓகே, முப்பத்தி எட்டு தான் மேல்பாடி அளவு, முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி நாற்பத்தி நாலு வரைக்குமே இது பண்ணலாம். ஆனாலும் என்னோட ஒரு அனுபவத்துக்காக ஒரு கால் இன்ச்சு கூட அரை இன்ச்சு கூட இருந்தா பரவாயில்ல, ஏன்னா ஒரு பாயிண்ட் தான் அப்படின்றதுக்காக முப்பத்தி எட்டரை வச்சிருக்கேன். ஒரு புள்ளி கூட வச்சு வர மாதிரி நம்ம மார்க் போடும்போது நாலா டிவைட் பண்ணும்போது ஒரு புள்ளி கூட வரும். ஓகேவா? முப்பத்தி எட்டரை மேல்பாடி அரை இன்ச்சு மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எட்டே கால் இன்ச்சு நெக் இருக்கிறதுனால ஃப்ரண்ட் ஏழு பேக் எட்டே கால் தான் இருக்கு. ஏவு நம்ம வந்து ஆறு தான் வைக்கிறோம். அப்ப அந்த ஒரு பிடிப்பு கரெக்டான ஒரு பிடிப்பு இருக்கும். அப்ப அந்த மேல்பாடி ஒரு அரை இன்ச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேல ப்ரெஸ் பண்ணல. சில பேர் ரெண்டு இன்ச்சுலாம் ப்ரெஸ் பண்ணுவாங்க, நாலா மார்க் மடிச்சு போட்டிருப்பாங்க, நான் அரை இன்ச்சு லூஸ் வச்சுக்கிறேன், முக்கால் இன்ச்சு வச்சுக்கிறேன்னு வச்சிருப்பாங்க. அது எதுக்கு வச்சாங்க, டார் பிடிச்சா குறையுமா, என்ன டைலுக்கு எவ்வளவு அப்படின்றதே தெரியாது. ஆனா நம்ம எல்லாத்தையுமே சரியா பண்றோம். இதுதான் நம்மளுடைய மெத்தட். ஓகேவா? இந்த மாதிரி கணக்குல போடும்போது தான் நம்ம கூடுதலா வைக்கணுமா, வேணும்னா குறைக்கலாமா, இந்த அரை இன்ச்சு கூட வேண்டாமா அப்படிங்கிறத அவங்க போட்டு பார்த்துட்டு சொன்னாங்கன்னா ஓகே, நம்ம மேக்சிமம் இது சரியா வந்துடும். ரைட்டு. அடுத்து மேல்பாடியில அரை இன்ச்சு மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டோம். நடுப்பாடியில நம்ம எப்பவுமே வந்து அரை இன்ச்சு எடுத்த அளவுல இருந்து அரை இன்ச்சு ப்ரெஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த அளவுகள் பெரிய அளவா இருந்தா கூடுதலா இன்னொரு அரை இன்ச்சு பண்ணுவோம். அடுத்து இந்த மேல்பாடிக்கும் நடுப்பாடிக்கும் உள்ள வித்தியாசங்கள் அதிகமா இருந்தா இன்னொரு அரை இன்ச்சு கூட பண்ணுவோம். இப்படியான கணக்குல அந்த நடுப்பாடியை ஆட் பண்ணுவோம். இப்ப இதுல நான் வந்து ஒரு இன்ச்சு ஆட் பண்ணிருக்கேன். ஓகேவா? நடுப்பாடிக்கும் மேல்பாடிக்கும் உள்ள வித்தியாசம் ரெண்டரை இன்ச்சு இருக்கு. ஆஹ் அதே மாதிரி நாற்பது இன்ச்சு பாடியா இருக்கு. அப்ப நான் வந்து ஒன்னு இன்ச்சு ஆட் பண்ணா போதும்னு சொல்லி நான் ஒன்னு இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஒன்னு இன்ச்சு இதுல வந்து இன்னொரு அரை இன்ச்சு கூட வைக்கணும்னாலும் வைக்கலாம், ஒன்றரை இன்ச்சு கூட வைக்கலாம். எப்படின்னா இந்த நிப்பிள் பாயிண்ட் பாத்தீங்களா, பாயிண்ட் அளவு இந்த நெக்கோட அளவு இது ரெண்டும் டச் ஆகுதான்னு பார்க்கணும். இந்த நிப்பிள் பாயிண்ட் ஹைட்டுக்கும் இந்த பேக்கோட ஹைட், இந்த நெக்கு ஹைட் லோவா இருக்கிற ஹைட் இதுக்கும் டச் ஆகுதா அப்படின்னு பார்த்தோம்னா டச்சே ஆகல, ரொம்ப கேப் இருக்கு. ஏன்னா இப்போ பத்தரை இன்ச்சு பத்து இன்ச்சு நெக் இருந்திருந்தா விரிய தன்மை வரும். ஓகேவா? இதே நெக் இதே வந்து பாயிண்ட் வந்து எட்டு இன்ச்சு இருந்திருந்தா விரிய தன்மை வரும், பாயிண்ட் மேல இருந்திருந்தா இதுல விரிய தன்மை வராது. அதனால நம்ம இன்னும் கூடுதலாக அரை இன்ச்சு கொடுக்கலாம். ஆனா நான் வந்து ரொம்ப லூஸ் வர வேண்டாம், ஃபிட்டா இருக்கட்டும் அப்படின்ற ஒரு மைண்ட்ல தான் நான் வந்து அரை இன்ச்சு மட்டும் குறைச்சி ஒன்னு இன்ச்சு பிளஸ் பண்ணியிருக்கேன். இது நம்ம கிட்ட ஒரு கையில இருக்கு, ஒரு அரைஞ்சு கூட வைக்கிறதும் அரைஞ்சு குறையா வைக்கிறதும் ஒரு சின்ன விஷயம் தான், ஒரு புள்ளி தான். ஆனா நம்மளை வந்து கிட்டத்தட்ட வச்சிருவோம், பக்கா வச்சிருவோம், தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கிட்ட வச்சிருவோம். ஒரு புள்ளி ரெண்டு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் மட்டும்தான் நம்ம அந்த, அந்த விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா நம்ம வந்து எடுத்த அளவுல வந்து அப்படியே ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் பண்ண போறது இல்ல, எடுத்த அளவுல வந்து அப்படியே மைனஸும் பண்ண போறது இல்ல, எடுத்த அளவு அப்படியே வைக்க போறதும் இல்ல. இந்த எல்லாம் புரிதல் பார்த்து நம்ம பண்றதுனால மேக்சிமம் சரியா வந்துடும். ஓகேவா? ரைட்டு. அடுத்தது கீழ்பாடி. கீழ்பாடிக்கு அப்படியே வருவோம். நான் போட்டு வச்சிருக்கேன். இது வந்து அவங்க எடுத்து அமுச்சு விட்ட அளவு. கீழ்பாடிக்கு நம்ம வருவோம். அதுக்குள்ள இடுப்பு பார்த்துருவோம். இடுப்பு அளவு நம்ம எடுத்த அளவு அப்படியே வைப்போம். எடுத்த அளவுல எந்த இடுப்புல எந்த சேஞ்சஸ் பண்ண மாட்டோம். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இது பதினேழு இன்ச்சுக்கான அளவா இருக்கிறதுனால நம்ம அவங்ககிட்ட கேட்டிருந்தோம், இந்த பதினாலு இன்ச்சு கிட்ட எவ்வளவு வருது அப்படின்னு. முப்பத்தி நாலு இன்ச்சு வருது. அப்ப பதினாலு கிட்ட முப்பத்தி நாலு, அது பதினேழு கிட்ட முப்பத்தி நாலு. அப்ப அப்படியே இயல்பா தான் வருது, கீழே தான் வருது. அப்ப நம்ம இந்த பாடியோட மேல இருந்து அமைப்பு அப்படியே கீழே கிராஸா வந்தா ஓகேவா இருக்கு. கீழே இருந்து இப்படியே போகுது, அவ்வளவுதான். அப்புறம் நம்ம டாட்டோட அமைப்பெல்லாம் மாற்ற வேண்டிய தேவையில்லை, எல்லாமே நம்ம பேக் டாட்டுகளை மாற்ற தேவையில்லை. அந்த ஷேப் வந்து இப்படி திரும்பல, அப்படியே ஒரே இயல்பா போயிட்டு இருக்கு. அதனால நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அப்ப இதுல முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு வச்சுக்கலாம். இந்த முப்பத்தி நாலு இடுப்பு கிட்ட வந்து அந்த பதினாலரை கிட்ட அந்த முப்பத்தி நாலரை வர்ற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? ரைட்டு. அது நம்ம மார்க் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பதினாலு கிட்டே ஒரு மார்க் போடுவேன், அந்த பதினாலு பிளவுஸ் கிட்டே ஒரு மார்க் போடுவேன், பதினேழு கிட்டே நம்ம ஒரு மார்க் போடுவோம். அப்ப அது எப்படி வரணும் அப்படிங்கிறதே நம்ம கணக்குல கொண்டு வருவோம். ஓகேவா? ரைட்டு. அதுல இருந்து அரைஞ்சு கூட வருதா காலஞ்சு கூட வருதா அந்த கணக்கு நம்ம கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்து தான் நம்ம கட்டிங்கே பண்ணணும். எதை பண்ணாலுமே தெரிஞ்சு நம்ம பண்ணணும். அப்பதான் நம்ம வந்து சரியான மாற்றங்கள் பண்ண முடியும். ஓகே. இந்த கீழ்படி அளவு மட்டும் பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சரை எடுத்த அளவு. நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருப்போம், இதுல நம்ம எடுக்கல, ஏன்னா அது வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த கரெக்டா அந்த கவர் தட்டுல உள்ள போய் அந்த யோக்குல அந்த பெஸ்ட் அளவுக்கு கீழே வர்றது கீழ்படி அளவு, அண்டர் பெஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த யோக்கு போய் உள்ள உட்கார இடம். அப்ப நம்ம சில நுணுக்கமா எடுக்க முடியல அப்படின்னா நம்ம கணக்கீடு போடுவோம். எந்தெந்த அளவுகள்லாம் எடுக்க முடியும் அந்த கணக்கீடுக்குள்ள போடுவோம். ஆனா கணக்கீடையும் கரெக்டா கொண்டு போகணும், மேக்சிமம் செட் ஆகுற மாதிரி கொண்டு போகணும். அப்ப அது சில விஷயங்கள் நம்ம மாற்றங்கள் கூட செய்வோம். கணக்கீடுகள் நம்ம போட்டது தவறா இருந்திருந்தா, ஏன்னா நம்ம ஆரம்ப கட்டத்துல வந்து மேல்பாடியை மூணா பிரிச்சோம். இந்த இந்த வித்தியாசத்தை மேல்பாடி நடுப்பாடிக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசத்தை மூணா பிரிச்சு அந்த இடுப்போட ஆட் பண்ணி அதை கணக்கு போடுவோம். இப்ப நம்ம நாலா பிரிக்கிறோம். இப்ப நாலா நம்ம பிரிச்சுட்டு இருக்கோம். நாலா ஏன்னா நம்ம சில பேருக்கு எடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், ஏன்னா சில அளவு நீங்க எடுங்க, உங்களுக்கு என்னென்ன அளவு தேவையோ பர்ஃபெக்டா வர்றதுக்கு எல்லா அளவுக்கும் தேவையான அளவு எடுத்துக்கங்கன்னு சொல்லும் பொழுது நம்ம எடுக்கிறோம். சில பேர் மகளிர்கிட்ட சொல்லி எடுக்க வைக்கிறோம். சில பேர் அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள எடுக்கிறாங்க. அவங்க சில பேர் பாத்தீங்கன்னா வீட்டுல எடுத்து அனுப்புறாங்க. அவங்க மகளிர் நம்ம கலை நம்ம தையல் கலைக்கு வரும்போது, நம்ம பள்ளிக்கு வந்து நம்ம மாணவர்கள் வரும்போது கற்றுக் கொடுக்கும் பொழுது சொல்லி தரும் பொழுது நம்ம என்ன அளவுகள்லாம் எடுத்தா சிறப்பாக என்ன வரும்போது அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள எடுக்க சொல்றோம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் எடுக்கும்போது நம்ம எடுக்க எடுக்க தெரிய வருது எந்தெந்த அளவுகள் வந்து நம்ம கணக்கு போடுறதுல சரியா வருது, இல்ல எதெல்லாம் நம்ம மாத்திக்கணும், எந்தெந்த அளவு இன்னும் கொஞ்சம் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது இருக்குன்றதை பாக்குறோம். அப்ப இந்த கீழ்பாடி வந்து இந்த கீழ்பாடி அளவுக்கு இடுப்புக்கும் நடுப்பாடிக்கு உள்ள அளவுல நாலா பிரிக்கும் பொழுது சூப்பரா மேட்ச் ஆகுது, கிட்டத்தட்ட மேட்ச் ஆயிருது. சரிங்களா? அப்ப அதுல வந்து சில நேரம் சமநிலையில கூட வருது. இன்னும் கூட நமக்கு வந்து அதெல்லாம் நம்ம அடுத்ததுல பார்ப்போம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம கரெக்டான ஒரு இதுக்குள்ள தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்ப நாலா பிரிச்சா சரியா வருதுன்னு போது இதுல பாருங்க, இந்த நாற்பதரைக்கும் சரியா, நாற்பதரை இருக்கு இல்லையா, இந்த நடுப்படைக்கும் இந்த முப்பத்தி நாலு இதுக்கு எவ்வளவு வித்தியாசம்? ஆறரை இன்ச்சு வித்தியாசம். ஓகேவா? நடுப்பாடைக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசம் ஆறரை. சப்போஸ் நம்ம இந்த பதினாலு இன்ச்சு வைங்களேன், முப்பத்தி நாலரை, அப்போனா ஆறு வந்திருக்கும். அரை இன்ச்சு கூட குறைய வருது. ஆறு இன்ச்சுன்னு வைங்களேன், ஆறு இன்ச்சு வந்ததுன்னா எவ்வளவு வருது? நம்ம ஆறு இன்ச்சுக்கு வித்தியாசம் எவ்வளவு வருது? அதுல பாதி நாலா பிரிச்சோன்னா ஆறு இன்ச்சுல பாதி மூணு, பாதியில வந்து ரெண்டா பிரிக்கிறோம் அப்படின்னா ஒன்றரை, நாலா பிரிக்கும் போது ஒன்றரை இன்ச்சு. அந்த ஒன்றரை இன்ச்சு இந்த முப்பத்தி நாலோட ஆட் பண்ணுங்க, முப்பத்தி அஞ்சரை எடுத்தளவு வந்திருக்கா? ஆனா இதே நம்ம வந்து முப்பத்தி நாலு கூட வருங்க, முப்பத்தி அஞ்சரைல இந்த முப்பத்தி நாலரைல நம்ம ஆட் பண்ணா, ஏன்னா பதினாலு இன்ச்சு பிளவுஸ் இருந்தா நம்ம அதில் தான் கணக்கு எடுத்திருப்போம். அப்ப இதுல ஆட் பண்ணா முப்பத்தி ஆறு. இப்ப நான் வந்து எடுத்த அளவு முப்பத்தி அஞ்சரை அவங்க எடுத்து அமிச்சிட்டாங்க, எடுத்து அமிச்சிட்டாங்க கரெக்டா. அதை தெளிவாக நம்ம ரெண்டு முறை கேட்டிருந்தோம், எடுத்து அமிச்சிட்டாங்க. சரியான அளவு அதுதான் முப்பத்தி அஞ்சரை. அப்ப முப்பத்தஞ்சரையோட எடுத்த அளவுல இருந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் இங்கெல்லாம் நம்ம எப்படி மாற்றங்கள் செய்யறோமோ இந்த கீழ்படியில ஒரு அரை இன்ச்சு பிளஸ் பண்றோம். ஓகேவா? முப்பத்தி ஆறா வச்சிடுறோம். ஏன்னா நமக்கு இங்க வந்து இந்த விட சேர்த்து ஒன்றரை இன்ச்சு பண்ணாலும் இந்த முப்பத்தி நாலரையோட ஆட் பண்ணாலும் முப்பத்தி ஆறு தான் வருது. இந்த முப்பத்தி அஞ்சுல வந்து நம்ம எடுத்த முப்பத்தி நாலுல பண்ணும்போது முப்பத்தி அஞ்சரையா வருது. அதுல அரை இன்ச்சு மட்டும் நம்ம பிளஸ் பண்ணி முப்பத்தி ஆறா வச்சிட்டோம். ஓகேவா? ரைட்டு. இது இது இடுப்பளவு முப்பத்தி நாலு. இது எல்லாமே அப்படி அப்படியே சேமா வச்சிடறோம். இந்த கீழ்படி அளவு முப்பத்தி ஆறுன்னு முடிவு பண்ணிட்டோம். நம்ம கிட்டத்தட்ட நம்ம எடுத்த அளவு சரியா வருது, நம்ம கணக்கீடு போட்ட அளவு சரியா வருது பாத்தீங்களா? எடுக்கிறதுக்கும் இந்த கணக்கீடு போடுறதுக்கும் கிட்டத்தட்ட சரியா வருது. அப்ப இதில் நம்ம அந்த மாற்றங்களை நம்ம வந்து இப்ப பண்ற பொழுதுதான் இப்படியான எடுக்க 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 நம்ம விஷயங்கள் தெரியுது. சரியா? எடுக்கலையா நம்ம அப்போ கணக்கீடு போடுறோம், கிட்டத்தட்ட சரியான கணக்கில் போட்டு தான் நம்ம இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருந்திருக்கோம். ஏன்னா இதை நம்ம ஏற்கனவே நம்ம செஞ்சு அப்ளை பண்ணி கொடுத்து சரியா இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம திரும்ப அதை பண்றோம். ஏதாவது ஒரு மிஸ்டேக் வருதுன்னா அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். அதை நான் உங்களோட அப்படியே பகிர்றேன். ஓகேவா? ரைட். இப்போ இதெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த பாயிண்ட் உயரம் பார்த்துட்டோம். அதுக்கு டாட் கணக்கீடு நம்ம போட்டு பார்த்துட்டோம் போட்டோம். டாட் பாயிண்ட் ஒரு அளவு நம்ம மேல் பாறைக்கு நடுப்பாறைக்கு வித்தியாசத்தை வச்சு சமநிலையில இருந்தா ரெண்டரை வச்சிருப்போம். அதுக்கு மேல ரெண்டரை எழுதிட்டோம். பிளஸ் எவ்வளவு வித்தியாசம் இருக்கோ அதுல காலஞ்சு விகிதத்துல ரெண்டு காலஞ்சு முக்காலஞ்சு கூட வச்சு மொத்தமா சேர்ந்து இந்த பத்தரை ரெண்டு ரெண்டரை ஒரு முக்கால் சேர்த்தா பதிமூணே கால் வந்துருது. இதை அப்படியே நம்ம ஆட் பண்ணி இதை வந்து அப்படியே கட்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? முடிஞ்சது. இப்ப நம்ம டாட்டுடைய கணம் மட்டும் நம்ம பார்க்க போறோம். டாட்டோட கணம் ஆல்ரெடி நான் எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த கணம் எப்படி அப்படின்னா இந்த நம்ம பிளஸ் மைனஸ் பண்ண பாருங்க, இதுல இருந்து நம்ம கணக்கு எடுக்கணும். இந்த கணத்தை மட்டும் இந்த பிளஸ் மைனஸ் பண்ணதுல இருந்து கணக்கு எடுக்கணும். அப்ப இந்த பிளஸ் மைனஸ் பண்ணதுல ஆரம்பத்துல இருந்து பாத்துருவோம். இந்த ஷோல்டர் மைனஸ் பண்ண பாருங்க, இந்த மைனஸ் பண்ண மூன்றையா அதுல ஃபர்ஸ்ட் எழுதிடுறோம். ஓகேவா? அடுத்தது இந்த மேல் பாடிக்கும் நடுபாடிக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப நம்ம பிளஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது மைனஸ் பண்ண இதுலயும் பிளஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப எவ்வளவு வந்திருக்குன்னா இதுல முப்பத்தி எட்டரையா மாறி இருக்கு, இது நாற்பதரையா மாறி இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட மூணு இன்ச்சு வித்தியாசம் வருது. இது முப்பத்தி எட்டுனா முப்பத்தி ஒன்பதரை நாற்பது முப்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டரையா முப்பத்தி ஒன்பதரை நாற்பதரையா முப்பத்தி எட்டரை, ஆமா முப்பத்தி எட்டரை முப்பத்தி ஒன்பதரை நாற்பதரை. ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா? ஒரு இன்ச்சு நம்ம ப்ளஸ் பண்ணிருக்கோம் இல்லையா? அப்ப நாற்பத்தி ஒன்றரை, மொத்தம் மூணு இன்ச்சு. என்ன நம்ம ப்ளஸ் தான் நம்ம கணக்குல கொண்டு வந்துட்டு இருக்கோம். எப்பவுமே நம்ம இது ஆக்சல் அளவு வந்து எப்ப பண்ணணும்னா இந்த இடுப்பு அளவுக்கு இந்த நடுப்படைக்குள்ள வித்தியாசம் பாக்குறதுக்கு, இதுல உள்ள வித்தியாசங்களை பாக்குறதுக்கு, யோக் கணக்கு பாக்குறதுக்கு, இந்த டாட் பாயிண்டோட பிளஸ் மைனஸ் பாக்குறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஆக்சல் பாடியை நம்ம பார்த்துருவோம். இந்த டாட்டோடைய கனம் வைக்கும் பொழுது மட்டும் நம்ம இந்த இதுல தான் அப்ளை பண்ண போறதுனால இதை நம்ம வந்து அப்ளை பண்ண போறோம். அதனால இந்த பிளஸ் மைனஸ் மட்டும் தான் நம்ம அதுல எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது மூணு இன்ச்சு வித்தியாசம் வருது. இந்த எட்டரை முப்பத்தி எட்டரைக்கும் நாற்பத்தி ஒன்றரைக்கும் மூணு இன்ச்சு வித்தியாசம். இந்த மூணு இன்ச்சு வித்தியாசம் நம்ம போட்டுறேன். ஓகேவா? அடுத்தது இந்த நாற்பது இதுக்கும் இந்த இடுப்புக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு? இந்த பிளஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாற்பத்தி ஒன்றரை பிளஸ் வந்து முப்பத்தி நாலு. அப்ப இதுக்குள்ள வித்தியாசம் எவ்வளவு? முப்பத்தி நாலு நாற்பதா இருந்தா ஆறு, நாற்பத்தி ஒன்று என்பது ஏழு, ஏழரை இன்ச்சு வித்தியாசம். அந்த ஏழரை இன்ச்சு வித்தியாசத்தை போட்டு மொத்தம் டோட்டல் பண்ணும்போது பதினாலு இன்ச்சு வந்துருச்சு. ஓகேவா? இப்ப பாருங்க, ஏழு ஏழு மூணு பத்து பதிமூணு, இது ஆறாயிரம் சேர்த்தா பதினாறு. இந்த பதினாலு இன்ச்சை தான் நம்ம டாட்டு கனமா பிடிக்க போறோம். இதுல எப்படி கீழே டாட் எவ்வளவு வைக்க போறோம், ஆம்பு டாட்டு எவ்வளவு வைக்க போறோம், ஓப்பன் டாட் எவ்வளவு வைக்க போறோம், பேக்ல இடுப்பு டாட் எவ்வளவு வைக்க போறோம், இது எல்லாத்தையும் அப்படியே கட்டிங்கில் போடும்போது அப்படியே கட்டிங்கில் பாத்துக்கலாம். ஓகேவா? அவ்வளவுதான். இதை கணக்கிட்டு போட்டோம், அப்படியே கட்டிங்குள்ள போயிடலாம். வேற எதுவும் மிஸ் பண்ணிருக்கோமான்னு பார்த்துருவோம். வேற எதுவுமே மிஸ் பண்ணல, யோக்கு அளவு எல்லாமே எழுதிட்டோம். அப்படி ஏதாவது நம்ம கட்டிங்கில் போடும்போது அப்படியே போட்டுடலாம். இப்போ இதை வந்து கட்டிங் அப்ளை பண்ணிட்டு அதுல கட்டிங்கில் போடும்போது மட்டும் அந்த நான் ஷோல்டர் சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கு சப்போஸ் ஷோல்டர் கலருது, ஷோல்டர் ஏதாவது திறக்கிற தன்மை வருது, இன்னும் கொஞ்சம் எனக்கு டைட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னாங்கன்னா கூடுதல் கவனம் நம்ம செலுத்துவோம். இந்த ஒரு அரை இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணுவோம். எப்படி அந்த அரை இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம்னா அப்படியே மேற்பக்கம் ஒரே இதை மைனஸ் பண்ணாம அதுக்கான ஒரு மெத்தட் நம்ம பண்ணுவோம். அதை நான் வந்து உங்களுக்கு மார்க் போட்டு காமிக்கிறேன். மார்க் போடும் பொழுது அந்த கூடுதல் கவனத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? அது எதனால வந்துச்சுன்றதை நம்ம கண்டுபிடிப்போம். ஏன்னா நம்ம இவ்வளவு நாள் கணக்கு இவ்வளவு தூரம் கணக்கு போட்டு பண்றோம் நம்ம, ஆனா அப்படியும் வருது அப்படின்னா எதனால வருது? அப்ப அதை நம்ம வந்து எல்லாருக்குமே அந்த அரை இன்ச்சு மைனஸ் பண்ணணுமா, இல்ல கால் இன்ச்சு மைனஸ் பண்ணுமா, இல்ல ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணணுமா? எப்பெல்லாம் நம்ம வந்து இந்த கணக்கீடு போட்டதுக்கு அப்புறமும் திரும்ப சிறப்பு கவனம் எடுத்து அதை மைனஸ் பண்ண போறோம், அந்த கூடுதல் கவனம் செலுத்துறது எப்ப, அது எதனால, எவ்வளவு பண்ணணும் அப்படிங்கறது அந்த பாயிண்ட் நான் சொல்லும் பொழுது, அந்த மார்க் போடும்பொழுது அந்த பாயிண்டை சொல்லி சுட்டி காமிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம அப்படியே அடுத்தது கட்டிங்குள்ள போயிடலாம். நன்றி.